கொடைக்கானல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் மேகமூட்டத்துடன் கூடிய லேசான சாரல் மழை பெய்து வருகிறது. நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகளவு பனிமூட்டமும் நிலவுகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், விவரங்கள்.
நிச்சயமாக கொடைக்கானலை பொறுத்தவரையில் கொடைக்கானலில் சரியாக ஒரு மாதத்திற்கு மேலாக வறண்ட வானிலையே பகல் நேரத்தில் நிலவி வந்த நிலையில் இன்று காலையிலிருந்து கொடைக்கானலில் பல்வேறு பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம் மற்றும் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை மற்றும் பலத்த காற்றும் கூட கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதுமாக பரவலாக வீசி வருகிறது. குறிப்பாக கொடைக்கானல் நகர் பகுதிகள் மட்டுமல்லாது கொடைக்கானலை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகளிலும் இதே போன்ற காலநிலை தான் நிலவி வருகிறது. மேலும் கடுமையான பனிமூட்டம் மற்றும் காற்றின் காரணமாக மலை சாலைகளில் பயணிக்க வாகனங்கள் மிகவும் கவனமாக சில வாகனங்களை செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. மேலும் தொடர்ந்து கொடைக்கானலை பொறுத்தவரையில் பலத்த காற்று தான் தற்போது அதிகமாக வீசி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.